ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சிகளானது ஏற்படுதுங்க. இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவர்களுக்கு முன்னேற்றங்களாக இருக்குமா இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை வந்து சந்திப்பார்களா, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக இருந்து குடும்ப சூழ்நிலை வரைக்குமே எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மேசராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மார்ச் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிக ஒரு பயங்கரமான பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த பௌர்ணமி நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதாக சொல்லப்படுது. அந்த ஒரு தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே காணப்படும். அந்த வகையில் தான் மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். இந்த மேசராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லை துர்துஷ்டங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளிடம் இருந்து ஆதரவும் அவர்களால் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வாழ்க்கை துணையுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலானது இருக்கும். பணியிடத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. தொழில் வணிகம் தொடர்பாக கூட்டாளிகளினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். அவர்களால் லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய சிறப்பான செயல்பாட்டால் வந்து பார்த்திங்கன்னா வருவாய் திறன்களானது மேம்படுங்க. லாபஸ்தானத்தில் சூரியன் அமர்வதனால ஆரோக்கியங்களும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். இதனால் எந்த ஒரு செயலிலுமே வெற்றிகரமாக செயல்பட்டு முன்னேறுவீர்கள். மேலுமே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிய காரியங்களை திறமையாக செய்து முடிப்பீர்கள். பணவரவுகளானது உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்களானது கிடைக்குங்க. பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். சில முக்கியமான முயற்சிகள் அதிக உழைப்பினுடைய பெயரில் வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியும் இருக்கும். சொத்துக்கள் மீது கவனங்களானது உங்களுக்கு தேவை. தொழில் வியாபாரங்கள் செய்யக்கூடியவர்கள் தங்களது திறமையை வெளிப்படுத்தி வியாபாரம் செய்ய வேண்டியும் இருக்குங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஆர்டர்களானது இப்பொழுது வந்து சேரும். பழைய பாக்கிகளினுடைய வசூலாவதில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கொஞ்சம் தாமதங்களாக இருந்தாலுமே பணம் வந்து சேர்ந்துடுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது கிடைக்கலாம். வேலை தொடர்பாக வெளியூர் தங்கவும் நேரிடலாம்.
குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களானது தாமதப்படும். ராசிக்கு 12இல் சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் இருப்பதனால வாழ்க்கை துணைக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையில் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். சிற்றின்ப செலவுகளானது உங்களுக்கு கூடுங்க. அக்கம் பக்கத்தினரிடம் கவனமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. பெண்களுக்கு சில முக்கியமான காரியங்களை கூடுதலாக கவனம் செலுத்துவதன் மூலமும் அதிக உழைப்பினாலும் வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். கலைத்துறையினருக்கு காரணம் இல்லாமல் மனதில் தைரியங்களானது குறையும். பணவரவுக்கு குறைவுகளானது ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் உயரும். வாழ்க்கையில் முன்னேற்ற வேகங்கள் காட்டுவது நல்லதுங்க. மனக்குழப்பங்களானது நீங்கும். தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். மனம் மகிழக்கூடிய சம்பவங்களும் நடக்கும். அரசியல் துறையினருக்கு மனக்கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. எல்லா வகையிலும் சாதகமான பலன்களானது கிடைக்க பெறுவீர்கள். திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா பயணத்தில் தடங்கல்களானது ஏற்படலாங்க. எந்த ஒரு காரியத்தையுமே யோசித்து செய்வது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமடைய கூடுதல் நேரங்களை ஒதுக்கி படிப்பது நல்லது. கல்வி தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமைகள், சுப காரியங்களானது நடைபெறக்கூடிய வாய்ப்புகளானது இருக்கு. பொருளாதார உயர்வுகள், கடன் குறையக்கூடிய அமைப்புகளானது உண்டாகுங்க. தேவையற்ற வம்பு வழக்குகள், மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும் என்பதனால் எதிலுமே உங்களுக்கு நிதானங்களானது தேவை. பொருளாதார நிலைகளானது மிக சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. கூட்டு தொழிலில் வந்து செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபங்களும் அபிவிருத்தியும் பெருகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகளானது பலப்படும். பிரிந்து சென்ற உறவினர்களும் தேடி வந்து நட்புக்கரம் நீட்டுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையை எடுத்துக்கொள்வது நல்லது. கை கால் மூட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா வலிகளும் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படலாங்க. மருத்துவ செலவுகளானது இப்பொழுது அதிகரித்து காணப்படும். இடையே உண்டாகக்கூடிய கருத்து வேறுபாடுகளால் குடும்பத்தினுடைய ஒற்றுமையானது குறையும். தேவையற்ற வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நண்பர்கள் உறவினர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா பகைமையானது உண்டாகலாம். முடிந்தவரை பிறர்களுடைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தலையிடாமல் தவிர்ப்பது நல்லது. மேலுமே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதையுமே ஒரு முறைக்கு பல முறை வந்து பார்த்திங்கன்னா ஆலோசித்து செய்வது நல்லது. மனம் நிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருப்பீர்கள். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுங்க. குருவினுடைய பணவரவானது இப்பொழுது அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது குருவால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு பணவரவானது அதிகரித்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறு பிரச்சனைகளானது உண்டாகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது இருக்கலாம். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நண்பர்களும் உங்களுக்கு வியாபாரத்தினுடைய தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையை வந்து கூறுவார்கள். அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம், கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகளானது கிடைக்கக்கூடும். உங்களது பணி திறமையினால் மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. சிலருக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது தேவைங்க. வயிறு தொடர்பான நோய்களானது வந்து நீங்கும். பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த காரியத்திலுமே முடிவுகள் எடுக்கும் முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகளானது உண்டாகுங்க. காரிய தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படும். வீண் கவலைகளானது இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன்பு நன்றாக ஆலோசனையை நீங்கள் நடத்தவும். அரசியலில் உள்ளவர்களுக்கு மாற்றங்களால் வந்து பார்த்திங்கன்னா மன கஷ்டங்களும் ஏற்படும். அடுத்தவர்களுடைய கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக நடக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்களானது அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உறவினர்களுடைய வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரிடுங்க. முக்கியமான பயணங்களும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு அஸ்திவாரமாக இருக்குங்க. சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபத்தை தேடலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தினரோட கூட்டு சேர்ந்து தொழிலையும் செய்து லாபத்தையும் பார்க்கலாம். தற்போது உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகங்கள் ஆகியவற்றில் வெற்றிகளானது ஏற்படும். சேமிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலுமே கூட உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றியும் கொள்வீர். இந்த பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கடமைகளை காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது என்றாலுமே வைத்திய செலவுகள் அல்லது வீண் விரைய செலவுகள் தவிர்க்க முடியாததாக இருக்குங்க. அதனால் சில சமயங்கள் விரக்திகளானது உங்களுக்கு ஏற்படலாம். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தினுடைய உத்தியோகத்தில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பெண்களுக்கு எந்த காரியத்திலும் அவசரம் காட்ட தோன்றும். அதேபோல் நிதானமாக செய்தால் வெற்றிகளானது நிச்சயம். பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளானது வந்து சேரும்.
கலைத்துறையினருக்கு படிப்படியான வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா காணலாங்க. வருமானங்கள் நன்றாக இருப்பதனால ரசிகர்களுக்காக செலவுகளையும் நீங்கள் செய்யலாம். சக கலைஞர்களால் நன்மையும் ஏற்படும். மாணவர்களினுடைய எதிர்கால கல்வி தொடர்பாக அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது, தீர ஆலோசித்து எதிலுமே ஈடுபட வேண்டும். மற்றவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லதுங்க. பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களினுடைய மதிப்புக்கு ஆளாவீர்கள். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் உள்ள பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். வீண் மனக்கவலைகள், காரிய தாமதங்களானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். வாக்கு வன்மைகளும் ஏற்படுங்க. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பார்கள். புதிய நண்பர்களும் கிடைப்பார்கள். தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய நல்ல தகவலும் வந்து சேரும். மேசராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படுங்க. லாபங்களானது அதிகரிக்கும். தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனையை கொடுக்கும். புதிய ஆர்டர்களும் கிடைக்க பெறுவீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.